உறவுகளும் சார்புகளும். எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி ஒன்று. ஏ ஈக்குவல் ஒன்று மூணு அஞ்சு, பி ஈக்குவல் ரெண்டு மூணு எனில் ஏ கிராஸ் பி மற்றும் பி கிராஸ் ஏ காண்க. தீர்வு: ஏ ஈக்குவல் ஒன்று மூணு அஞ்சு, பி ஈக்குவல் ரெண்டு கமா மூணு. ஏ கிராஸ் பியின் மதிப்பு ஒன்று கமா ரெண்டு, ஒன்று கமா மூணு, மூணு கமா ரெண்டு, மூணு கமா மூணு, அஞ்சு கமா ரெண்டு, அஞ்சு கமா மூணு. பி கிராஸ் ஏயின் மதிப்பு ரெண்டு கமா ஒன்று, ரெண்டு கமா மூணு, ரெண்டு கமா அஞ்சு, மூணு கமா ஒன்று, மூணு கமா மூணு, மூணு கமா அஞ்சு.